தமிழர் அரசியலில் தனித்துவம் காணும் Valari நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். இன்று நமது மின்னஞ்சலில் வந்துள்ள கேள்விகளுக்கு அர்ப்பணி கிரியோன் செல்லமுத்து அவர்கள் பதிலளிக்க வந்துள்ளார். அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
நன்றி. நல்லா இருக்கீங்களா
நலமா இருக்கிறேன்.
ஐயா? இன்னைக்கு வந்து பழவேற்காட்டிலிருந்து பரமசிவம் ஒருத்தர் முதல் கேட்டிருக்காரு.
என்ன கேள்வி?
அவர் வந்து உதயநிதி அவர்களின் தேர்தல் பயணம் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காருங்க.
உதயநிதியோட பயணத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு டெம்ப்ளேட் ஒன்று வச்சிருக்கிறார். ஆமா, அவரை விட்டால் வேற பரப்புரைக்கு வேற யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா இடங்கள்லையும் போய் ஒரே மாதிரி டெம்ப்ளேட்டை தான் அவர் பேசிக்கிருக்கிறார்.
ம்
எப்படின்னா, உதய கரூர்ல ஜோதிமணியோட அந்த இதுல வா ஜோதிமணி அவர்கள் வெற்றி பெற்றால் வாரத்தில் இரண்டு நாட்கள் நான் கரூரிலேயே தங்கி பணி களப்பணியாற்றுவேன் அப்படின்னு.
சரிங்க.
அடுத்து ம மதுரையில போட்டியிடக்கூடிய சு வெங்கடேசன் திமுக சார்பில் போட்டியிடுறாரு.
ம் ம்
அவர் வெற்றி பெற்றால் வாரத்தில் இரண்டு நாட்கள் ஆ ரெண்டு நாள், வாரத்தில் ரெண்டு நாள்.
அங்கேயும் தங்குவேன். ஓகே.
அப்புறம் திருச்சிக்கு போயினா வைகோவுடைய மகன் துரை வைகோ இருக்கார்ல, அங்கே போய் துரை வைகோவை நீங்கள் வெற்றி பெறச் செய்தால் துரை வைகோவுக்கு உதவியாக வாரத்தில் இரண்டு நாட்கள்.
ம் துரை வைகோ அவர்கள். ம் ம் அங்கேயும் தங்குவேன்.
அடுத்தது சென்னையில பிரச்சாரம் பண்ணும்போது இதெல்லாம் நான் வந்து கவனிச்சது இணையதளத்துல எங்கெங்கெல்லாம் போய் என்னென்னலாம் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு.
சரிங்க.
தயாநிதி மாறனை ஆதரிச்சு பேசும்போது தயாநிதி மாறன் அவர்கள் வெற்றி பெற்றால் வாரத்தில் இரண்டு நாட்கள் நான் வந்து இந்த தொகுதிக்கு வந்து நான் என்னுடைய நேரடி மேற்பார்வையில களப்பணியை செய்வேன். இப்ப நாலு இடத்துல சொல்லிட்டாரு, நிறைய இடங்கள் சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம்.
வாரத்துக்கு எத்தனை நாள்?
இப்போ இந்த இல்லைங்கய்யா, எம்பி வெற்றி பெற்றால் அவர்கள் தானே வந்து தங்கணும், அமைச்சர் வந்து தங்குவாரா?
நல்ல கேள்வி பார்த்தீங்களா?
ம்
அதுதான் அவர் ஒரு டெம்ப்ளேட் ஒன்று வச்சிருக்கிறாரு. அது பிரசா சொந்தமா மூளை இவர்களுக்கு இருக்காது போல தெரியுது.
ம்
அது ஒரு பிரசாந்த் கிஷோர் போன்ற ஒரு கும்பல் வந்து இந்த பெய்டு கூலிஸ் இருக்குல்ல, அவங்க எழுதி கொடுத்ததனுடைய அந்த ப்ரோக்ராம், அந்த அஜெண்டா பிரகாரம் அவர் அங்கங்கே பேசிட்டு வர்றாரு.
ஆமாங்கய்யா.
அவங்க இருப்பார்களா, களப்பணி ஆற்றுவாரா அப்படின்றதெல்லாம் வந்து அதை அப்புறம்.
சரிங்க. கேள்விக்குறி. சரி.
இப்பயுமே நம்ம சா சாதாரண லாஜிக் பிரகாரம் ஒரு கேள்வி எழுப்புவோமே. நான்கு இடத்துல இப்போ நான் சுட்டி காட்டிட்டேன், மதுரை, கரூர், திருச்சி, சென்னைன்னு.
ம்
வாரத்தில் ரெண்டு நாள்னா வாரத்துக்கு எத்தனை நாள் மொத்தம்?
ஏழு நாள் தாங்கய்யா.
இப்போ இப்போ நாலு இடத்துல சொல்லிட்டு வந்துட்டாரு, எத்தனை நாள் வருது?
சரிங்க. ஒரு எட்டு நாள் வருது.
ஆ இது யாரு?
இல்லை அவங்க இல்லை, அவர் கணக்கில் எட்டு நாள் வரும்.
ஸ்டாலினை மிஞ்சிட்டாரு கணக்குல, வாரத்துக்கு எட்டு நாள்.
எட்டு நாள்.
இந்த இப்ப எப்படி இந்த போன் கம்பெனிக்காரங்க எல்லாம் இருபத்தெட்டு ஒரு மாசத்துக்கு இருபத்தெட்டு நாள் கணக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களோ,
ஆமாம். ஒரு வாரம் க ஒரு நாள் கடன் வாங்கி பண்ணிட்டுருந்தாங்க.
புரியுதுங்களா?
புரியுது.
அந்த அளவுக்கு உதயநிதியோட பிரச்சார பயணங்கள் இருக்குது.
ம்
அடுத்த ஒரு கேள்வி, துணை கேள்வியும் நம்ம கேட்க வேண்டியிருக்குது பதிலாக.
ம்
எப்படின்னா, இப்படி வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு நாள் ஒவ்வொரு இடத்துலையும் போய் நீங்க உங்க கணக்கு பிரகாரம் வாரத்துக்கு எட்டு நாள்னு வச்சுக்கிட்டாலும் ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் அவங்க உங்களுக்காக ஆதரவு கேட்டு போனீங்களே அப்படின்றதுக்காக அங்கே போய் நீங்க தொகுதி மக்களுடைய நலனை விசாரிக்கிறதாக போனா இப்ப நீங்க சேப்பாக்கத்தை நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம். ம். நீங்கள் சொல்லி தான் தெரியுது அவர் எம்எல்ஏன்னு. அப்புறம் எங்கே சேப்பாக்கத்தை தெரியுது? அங்கே ரெண்டு நாள் தங்குவார் நினைக்கிறேன்.
தீராத விளையாட்டு பிள்ளை படத்துல நடிச்சது மாதிரிதான் அவர் ஒரு விளையாட்டுத்தனமா இந்த அரசியலை எதிர்கொள்றாரு.
எதிர்கொள்கிறாரு.
அப்போ அவருடைய அரசியல் பயணமுமே விளையாட்டுத்தனமாகத்தான் இருக்கிறது.
சரிங்க.
இதுதான் வந்து உதயநிதியோட அரசியல் ப பரப்புரை ப பிரச்சார பயணம் போகுது. நம்ம பழவேற்காடு பரமசிவனா அவருக்கு சொல்லுங்க, எல்லாம் விளையாட்டுத்தனமா இருக்குதுன்னு சொல்லுங்க.
சரிங்க. ஆமாங்க. அடுத்த கேள்வி புரூஸ் புதுச்சேரியிலேருந்து கேட்டிருக்காங்க.
ம்
மதிமுக துரை வைகோ அவர்களின் கீழே தலைமையின் கீழே எவ்வாறு இயங்குது?
மதிமுக, அதாவது மதிமுக என்கிற கட்சி அது ஒரு மறுமலர்ச்சி, திராவிடம் பேசுகிற கட்சி.
ம்.
ஆனா கொஞ்சம் மறுமலர்ச்சியா பேசுதான்.
ம்.
எதுல இருந்து வந்துச்சு? திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து உருவான ஒரு கட்சி.
திராவிட முன்னேற்ற கழகத்தில்
என்ன சொல்லி உருவானாங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக.
வாரிசு அரசியலை எதிர்பா எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்க.
ஏன் அப்படின்னா கருணாநிதியோட பிளான் என்ன? தனக்கு பின்னாடி தன்னுடைய வாரிசாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் தான் ஆட்சி அதிகாரத்துல உட்காரணும் அப்படின்னு.
ம்.
ஆனா ஸ்டா கருணாநிதிக்கு அடுத்த நிலையில கட்சியினரால பெரிதும் மதிக்கப்படக்கூடிய அளவில் ஒரு பெரிய செல்வாக்கு பெற்றிருந்த நபர் யாரு? வை கோபால்சாமி நாயுடு.
சரிங்க.
இவர் கட்சியை கைப்பற்றி விடுவார் என்கிற அந்த ஒரு அச்சத்துல தான் உருவானதுனாலதான் இவர் வெளியேற்றப்படுறாரு.
அச்சத்தில் கொலைப்பலை சுமத்தி வெளியேற்றப்படுறார். ம்.
ரைட்டா?
கருணாநிதியால்.
ஆமா. த தன்னுடைய பிள்ளையை வந்து கொலை செய்ய முயன்றார், தன்னுடைய வாரிசை கொலை செய்ய முயன்றார். அது உண்மையோ பொய்யோ ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் வெளியேற்றப்படுறார்.
சரிங்க.
வெளியேறின உடனே மதிமுகன்ற ஒரு கட்சி உருவாகுது. புரியுதுங்களா? எப்படி வந்து அதிமுக திமுகவிலிருந்து உருவான அதிமுகவுக்குன்னு தனி ஒரு எந்த ஒரு கொள்கையும் இல்லாமல் என்ன திமுகவை எதிர்க்கிறது, அவ்வளவுதான்.
திமுக எதிர்க்கிறது, அவ்வளோதான்.
என்ன அந்த கணக்கு வழக்குகளை சரியா கொடுக்கல அப்படின்றதுக்காகத்தான்.
சரி.
இதுல இருந்து அது உருவானது மாதிரி திமுகவுல இருந்து மதிமுக உருவாகுது. எந்த அடிப்படையில? வாரிசு அடிப்படையில எதிர் எதிர்க்கிறோம்.
வாரிசின் அடிப்படையில்
தீ மா வைகோவை வெளியேற்றி விட்டார்கள் என்று சொல்லி ஆறு நபர்கள் தீக்குளிச்சு அன்னைக்கு இறந்தாங்க.
வைகோக்காக.
வைகோவுக்காக ஆதரிச்சு செத்ததெல்லாம் தமிழர்கள், இந்த வை கோபால்சாமி நாயுடுக்காக.
சரி.
இப்ப என்ன, நீங்க உண்மையிலேயே அந்த நபர்களை அவர்களுடைய ஈகம் செறிந்த போராட்டத்தையும் அவருடைய தீக்கு தன்னை திங் தின்ன கொடுத்துருக்காங்க தியாக ம மனப்பான்மையும் நீங்க மறந்துட்டீங்களா?
துரை வைகோவை நீங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன? உங்களுடைய கட்சியிலே எத்தனையோ சீனியர்ஸ் இருக்கிறாங்க, மூத்தவர்கள் இருக்கிறாங்க.
சரிங்க. ஆமாம்.
சமீபத்துல கூட அவங்களுடைய கட்சியை சேர்ந்த கணேச மூர்த்தி என்று நான் நினைக்கிறேன், ஈரோ இறந்து போயிட்டார்.
ஈரோடு எம்பி அவர்கள் இறந்துட்டார்.
அவர் தற்கொலை செஞ்சுக்கிட்டார்.
சரிங்க.
இந்த மயில் துத்தம்னு சொல்லுவாங்க, வயலுக்கு போடக்கூடிய விஷம், அது ஒரு மருந்து.
விஷம்.
அது ஒரு அந்த விஷத்தை அரு அருந்தி செத்து போனார். எதற்காக? வைகோவுக்கு பின்னாடி யார் அந்த இடத்துக்கு வர பொருத்தமா இருக்கிற அடுத்த நிலவில் இருக்கிறது யாரு? இந்த ஆமாம் கணேசமூர்த்தி.
கணேசமூர்த்தி அவர்கள்.
இப்போ வாரிசு அரசியலை எதிர்த்து உருவாக்கப்பட்ட இந்த மதிமுக மீண்டும் நான் எப்படி போக போகுதுன்னா, வாரிசு அரசியலாலேயே அது ஒண்ணுமில்லாம போக போகுது. அப்போ கட்சியே காணாம போகும்போது கட்சியினுடைய அடுத்த இளவரசராக அறிவிக்க அதாவது அறிவிக்கப்படாத ஒரு இளவரசராக இப்போது வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய துரை வைகோவினுடைய எதிர்காலம் சூனியமாகத்தான் மாறும்.
துரை வைகோ அவர்கள். சரிங்க. அதை எதற்காக அவரை கொண்டு வராருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த மதிமுக கைப்பற்றவா எப்படி?
அதாவது ஒரு கட்சியில வந்து ஜனநாயகம்னு ஒண்ணு இருக்கணும், அப்பதான் அது வந்து கட்சி. இல்லைன்னா அதுக்கு பேர் கம்பெனி.
சரி.
என்னுடைய சொத்து அல்லது நான் வைத்திருக்கக்கூடிய பதவியை என் பிள்ளைக்கு, என் பிள்ளையோட பிள்ளைக்கு அப்படி நான் க கடத்திக்கிட்டே போயிருந்தேன்னா அதுக்கு பேர் கட்சியா? அது கம்பெனி.
இல்லை, கம்பெனி.
எப்படி நாம திமுகவை குற்றம் சாட்டுகிறோமோ அந்த அடிப்படையிலேயே திமுக பெத்து போட்ட இந்த மதிமுக என்கிற குழந்தையும் அதே வழியில வந்தா நீங்கள் யாருடைய மரணத்தை கொச்சைப்படுத்துகிறீர்கள்?
ம்.
நீங்கள் எதை எதிர்த்து, வாரிசு அரசியலை எதிர்த்து நீங்க வெளியே வந்ததுனால உங்களுக்காகத்தானே உயிர் கொடுத்தாங்க.
சரிங்க. ஆமாம்.
அப்போ அந்த ஆறு தமிழர்களுடைய உயிரை உங்களுக்கு என்னவா நீங்க உங்களுக்கு தோணுது? ஒரு உயிர்களுடைய வீரம் சேர்ந்த போராட்டத்துக்கு ஒரு மதிப்பு இருக்கா இல்லையா?
மதிப்பு. ஆ.
அதைத்தான் நாம் கேள்வி படுறோம். அப்போ அவங்களுடைய மரணத்தை நீங்கள் கொச்சைப்படுத்தும் போது உங்கள் கட்சியும் கொச்சையாகித்தானே போகுது.
ஆமாங்க.
அந்த அடிப்படையிலே தான் கணேசமூர்த்தியினுடைய மரணத்தை தொடர்ந்து மதிமுக மண்ணை கவ்வுவது உறுதி.
சரிங்க.
ம்
அடுத்து முக்கியமான ஒரு கேள்வி.
என்ன?
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் இந்த தேர்தலில் வெல்வாரா அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க.
நாம் தமிழர் கட்சியினுடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சகோதரர் செந்தமிழன் seeman அவர் வெல்வாரா? வெற்றி தோல்வியை தாண்டி அவர் வாக்குகளை ஒரு பக்கம் வாக்கு அவர் வந்து வாக்கு அரசியல்ல ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அவர் மக்களின் வாழ்க்கைக்கான அரசியலை செஞ்சுக்கிட்டு வர்றார்.
சரிங்க.
ஆமா, இப்போ இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசியல் சூழல்ல எதிர்வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலினுடைய கூட்டணி கணக்குகள் எப்படி இருக்குது, லாப நட்ட கணக்கு போட்டிருக்குது, தனித்தனி கட்சிகள் இருக்குது, ஒவ்வொரு கட்சிகளுக்கும் தனித்தனி கோட்பாடுகள் இருக்குது.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி என்ன, பாட்டாளிகளுடைய தோழனாக அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு கட்சி. உங்களுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது.
அதாவது கீரியும் பாம்பும் போல ஆகாத கட்சி.
சரிங்க.
நீங்கள் எப்படி போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க கூட்டணி கட்சிகள்?
தமிழர் நலனுக்காக சேர்ந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
தமிழர் நலனுக்காக சேர்ந்தோம் அப்படின்னு சொன்னா, ஓ தமிழர் நலன்களை காவு கொடுத்தவன்ட்ட நீங்க எப்படி போய் நீங்க வந்து அவன்கிட்ட தமிழருடைய நலனை எதிர்பார்க்க முடியும்? நிறைவேற்ற சொல்லி கொலை செஞ்சவன்ட்ட போய் கொலைக்கான தீர்வு எப்படி கேட்பீங்க? அவன் தான் கொலைகாரனாச்சே.
ஆனால் இப்போ புதுசாக வந்து கச்சத்தீவு விவகாரத்தையும் கொண்டு வந்து பாஜக கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப தமிழர் நலனா தெரியலையா?
இப்போ பாரதிய ஜனதா கட்சித்தீவு குறித்து ரொம்ப அக்கறை எடுக்கிறீங்கல்ல, நீங்க என்ன பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்க? அருணாச்சல அருணாச்சல பிரதேசம், மிசோரம் போன்ற பகுதிகளில்
அது சீனா கொடுத்தாச்சுல்ல,
சீனாவுக்கு கொடுக்கல, அவன் எடுத்துக்கிட்டான் எடுத்துக்கிட்டான்.
எடுத்துக்கிட்டோம்.
அதே மாதிரிதான் இங்க இவர்கள் கொடுத்தார்கள், அவர்கள் எடுத்தார்கள், ரெண்டும் ஒண்ணுதான். இங்க மாநிலத்துல திமுக அண்ணா திமுக எல்லாம் எப்படி சம தராசுல சம எடையுள்ள கட்சிகளோ அதே போல பாரதிய ஜனதாவும் காங்கிரசும் சம எடையுள்ள சம வேல்யூஸ் உள்ள கட்சிகள் தான்.
ம்.
எந்த விதத்திலும் இவர்களுக்கு மாற்றே கிடையாது. அப்படி பார்க்கும்போது seeman முன்வைக்கக்கூடிய இனதேசிய அரசியல் மட்டும்தான் காரணம் வெல்லும். காரணம், இந்த இந்தியாவுடைய ஒற்றுமை அல்லது இந்தியாவை வலுப்படுத்துவோம் சொல்றாங்களே, இந்த இப்ப பாரதிய பாரத ஜோடோ யாத்ரான்னு பாரத நாட்டினுடைய ஒற்றுமை ஒற்றுமை எப்ப ஏற்படும்? இனவழி தேசிய இனங்களுடைய அடிப்படையில பிரிக்கப்பட்டிருக்கிற மாநிலங்களுடைய தன்னாட்சியை நீங்கள் உறுதி செய்யும் போதுதான் இங்க இந்தியா பத்திரமா இருக்க முடியும்.
சரிங்க.
பாரதிய ஜனதா மதவாத அரசியல், காங்கிரஸ் சாதிய வழி அரசியல். அப்போ சாதியத்தின் அடிப்படையிலும் மதத்தின் அடிப்படையிலையும் இங்கே அரசியலை நீங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண நீங்க முனையும் போது இந்தியா வந்து இந்தியாவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லைங்க.
இருக்காது.
பேரே மாற்றிட்டாங்கல்ல, இந்தியாவுக்கு பேரே மாற்றிட்டாங்க. அப்போ கொள்கையும் மாற்றிடுவாங்க, எல்லாமே மாற்றிடுவாங்க.
புரியுதுங்களா? அப்போ இவர்களுக்கென்று இன இந்தியா என்கிறது வந்து ஒரு யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், எல்லா பல்வகை தேசிய இனக்குழுக்களுடைய ஒரு தொகுப்பா இருக்குது, ஒரு ஒன்றியமா இருக்குது, எல்லாம் ஒன்றிச்சு இருக்கிறோம், ஒரு யூனியனா இருக்கிறோம், ஒரு சங்கமா சங்க சங்கமித்து இருக்கிறோம்.
ஒன்றியம். ம்.
அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு தனிவழி தே இனவழி தேசியங்களுடைய உரிமையை உங்களால பாதுகாக்க முடிஞ்சுச்சா?
சரிங்க.
இந்திய இந்திய தேசியம் பேசக்கூடியவங்கள்ட்ட நம்ம கேட்கிறோம், இந்தியாலாம் ஒண்ணு அப்படின்னு பேசிக்கிறீங்க, ரெண்டு பக்கம் நிலத்தை விட்டு கொடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க. இந்தியா பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலத்தில இருந்து உங்களால தண்ணீர் வாங்கி தர முடியுதா? இங்க திராவிடம் பேசக்கூடிய ஆட்கள், நாமெல்லாம் திராவிடர்கள் தானே பேசுறீங்க, திராவிட தேசியம் தண்ணி வாங்க திறந்து முடி முடிஞ்சதா?
ஆமாங்க. திராவிட மாடல் பேசுகிறோம். முடியாது.
ஆ அப்போ இன்னும் சொல்ல போனா இங்கேயே அரசியல் செஞ்சுக்கிட்டு ஐ ஆம் ப்ரௌடு கன்னடிகான்றது, வாய்க்கு வந்தபடி இழிவா பேசுறதெல்லாம் இதெல்லாம் எந்த வகையில இது சாத்தியம்? வாக்குறு கொடுக்கிற வாக்குறுதிகளை உங்களால் நிறைவேற்ற முடிஞ்சதா?
முடியலைங்க.
ஆ அப்போ வாக்குறுதிகளையே கொடுக்க நிறைவேற்ற முடியலைன்னா உங்களுக்கு எதற்கு அரசியல், உங்களுக்கு எதற்கு அதிகாரம்?
இங்கே இல்லை, இங்கே வரப்போ பிஜேபி வந்து காவிரி தண்ணியை பற்றி பேச மாட்டேங்குது. கர்நாடகாவில் போனால் தரமாட்டேன்னு சொல்லுது, இங்கே வந்தால் தரேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதனால முரண்படுறீங்களா?
இது எல்லாமே வந்து எல்லாமே சுய லாப நட்ட கணக்கு தான், எல்லாம் தற்குறித்தனம் தான்.
சரி,
இதெல்லாம் அரசியல் தற்குறித்தனம் தான். நீங்கள் ஒரு ஒட்டுமொத்த இனப்பரப்பிற்கான அல்லது ஒட்டுமொத்த நாட்டிற்கான நலனை பேணுபவர்கள் என்று சொன்னால் இங்கிருந்து நிலக்கரி தர்றோம், அங்கிருந்து தண்ணியை கொடு. இந்தியா இந்தியாவா இருக்குமா இல்லையா?
இருக்கும்,
ஜோடோ யாத்திரை நடந்துட்டு போயிட்டா வந்துட்டாப்ல ஒற்றுமையாயிருமா?
ஆகாது.
உன் காலும் உன் செருப்பும் தான் தேயும். நீங்கள் என் மண் என் மக்கள் எந்த யாத்திரையாலும் மக்கள் ஒற்றுமையாக முடியுமா? இங்கிருந்து நிலக்கரி கொண்டு போறீங்க மின்சாரத்துக்கு, அங்கிருந்து தண்ணியை திறந்து விடுங்க வேளாண்மைக்கு. நீ தண்ணி திறந்து விட போற, இங்கிருந்து நெல்களையும் தானியங்களையும் விளைவிச்சு உங்களுக்கு நாங்க தரப்போறோம். இதுதானங்க தேசம் தேசமா இருக்க போது.
ஆமாங்க.
அப்போ தேசம் தேசமா இல்லாத போது நாசமா தானே போகும். அதனாலதான் சொல்றேன், சீமானுடைய அரசியல் என்பது மட்டும்தான் காலத்தின் தேவை. சீமானுடைய அரசியல் மட்டும்தான் வெல்ல வேண்டிய தேவை இருக்குது. இது வந்து மா இது வந்து டைம் பாஸுக்கான அரசியல் கிடையாது. சீமான் பேசுறது, சீமான் பேசுகிற அரசியல் தவிர்க்க முடியாத அரசியல் கான்செப்ட். அது தமிழ் தேசிய அரசியல் வந்து அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசுறது தான் நாங்க சரியா இருக்க முடியும்.
தமிழ் தேச அரசியல். ஆமாம்,
இந்த கட்சிகள் பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர்களை மட்டும் முன்னேற்றுவீங்கன்னா திராவிடர் அல்லாதோர் அல்லாதோரை நீங்க முன்னேற்ற மாட்டீங்களான்ற கேள்வி வருதா? இங்க திராவிடர் அல்லாதோரும் இருக்காங்களா இல்லையா?
வருதுங்க, இருக்காங்க.
ஆ மனிதர்கள் மட்டும் சரி, திராவிடர் திராவிடர் அல்லாதோர், மானிடர்கள் மட்டும்தான் அந்த பூமியில இருக்கிறாங்களா?
உயிரினங்கள் நிறையா இருக்குது.
எத்தனை உயிரினங்கள் இருக்குல்ல. அந்த வகையில பார்க்கும்போது கடந்த பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு ஒன் டி ஒன் டிகேட் தான், கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் ஆட்சி கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு.
ம்.
அப்படிப்பட்ட கட்சியை இவ்வளவு இவ்வளவு தராதாரமான ஒரு ஹை வேல்யூ ஸ்டாண்டர்டோட இருக்கும்போது உங்களுடைய அறுபத்தி ஏழு வருஷம் எழுபது ஆண்டுகள் நூறு ஆண்டுகளை தொட்டிருக்கிற கட்சிகள்னு சொல்லிட்டு உங்களுடைய கட்சியினுடைய பைலாஸ் கொள்கைகளை எல்லாம் இன்றைக்கு மறுபடியும் நீங்க ரிவ்யூ பண்ணணும். இது அவசியம், விளையாட்டுக்கு சொல்லலை.
சரிங்க,
இந்த கட்சிகள் எல்லாம் நீங்க இதை வந்து உங்களுடைய கொள்கைகளை எல்லாமே மீண்டும் வந்து ஒரு முறை நீங்க பரிசீலிக்கலை அப்படின்னு சொன்னா மறுபடியும் நீங்க கரைஞ்சு போயிடுவீங்க.
சரிங்க.
அதுதான் உண்மை. ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, நாம் தமிழர் இருக்காதுன்னு சொல்லியிருந்தாரு. அதை பற்றி உங்களுக்கு கருத்து?
அதாவது அப்படி இல்லை அப்படி என் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாம் தமிழர் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழரை பத்தி நீங்க பேச வேண்டிய அவசியம், நாம் தமிழர்ன்ற கட்சியை பார்த்து நீங்க பயப்படுறீங்கன்னு தான் அர்த்தம்.
ஆமாங்க, நாங்கள் இந்திய தேசியம் பேசுகிறோம்.
புரியுதுங்களா? நீங்க திமுக தான், திமுகவை நீங்க எதிர்க்கிறீங்கன்னு சொல்றீங்க.
ம்.
ஆனா உங்களுடைய கேள்வியை என்ன சொல்லுது? திமு நாம் தமிழர் காணாம போயிரும் சொன்னா திமுகவை விட நீங்கள் யாரை பார்த்து பயப்படுறீங்க? நாம் தமிழரை பார்த்து தான் பயப்படுறீங்க.
ஆமாங்க,
அதனாலதான் நீங்க திமுகவை குறித்து பேசுவதை விட நாம் தமிழரை குறித்து பேசுறீங்க. ஏன் காரணம் என்னன்னா, இவர்களுக்கு இடையிலேயே ஏற்கனவே ஒரு பெரிய ஒப்பந்தம்லாம் நடந்திருக்குது.
சரி.
இன்றைக்கும் கள்ள உறவுல தான் இருக்கிறாங்க திமுகவும் பாரதிய ஜனதாவும். இப்ப மட்டும் இல்ல, அன்றையிலிருந்து இவர்களுடைய வாயை திறந்தாலே ஸ்வீட் எனிமீஸ்ன்னுவாங்க.
சரி.
எனிமி எப்படி ஸ்வீட்டா இருக்க முடியும்?
சரி.
Right person in wrong party அப்படியே பழம் நழுவி பாலில் விழுகிற அளவுக்கு பேசுவாங்க. ரைட் பர்சன் ராங் பார்ட்டியில எப்படி இருக்க முடியும்? நம்ம ஊர்ல கிராமத்துல பழமொழி சொல்லுவோமா இல்லையா?
ஆமாம்.
இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்னு.
ஆமாம்.
அப்ப ராங் பார்ட்டின்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி அங்க ரைட் பர்சன் இருக்க முடியும்? ராங் பார்ட்டியில ரைட் பர்சன் இருந்தாங்கன்னா அது ரைட் பார்ட்டியா ராங் பார்ட்டியா? இவர்கள் எல்லாரும் தேர்தல் காலத்து இந்த ஜூம்லாக்கள் வடைகளை சுடுவதில் பெரிய வித்த என்ன சூராதி சூரர்களா தான் இருக்கிறாங்க. அதனால அண்ணாமலையினுடைய பயம் என்னன்னா அப்படியே உல்டாவா மாத்தி மாத்தி சொல்லணும்.
ம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கு பின்பதாக பாரதிய ஜனதா வந்த வழியே திரும்பி போயிடும். இதுதான் உண்மை. ஏன்னா இங்கே பாரதிய ஜனதா என்கிற பாசிச மதவாத சக்தியை திமுக, அண்ணா திமுக போன்ற ஏனைய கட்சிகளை விட வலுவாய் எதிர்ப்பது பார்ப்பன எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு, பாரதிய ஜனதா எதிர்ப்பு அப்படின்னா சீமான்ட்ட தான் போய் படிக்கணும்.
ம். சரிங்க.
அதனால அண்ணாமலையினுடைய கேள் அந்த அவருடைய ஸ்டேட்மெண்ட்லேயே அவருடைய பயம் தெளிவாக தோன்றுகிறது. அண்ணாமலை தான் காணாம போக போறார். காரணம் என்னன்னா, நீ யாருக்காக பேசுகிறாய், நீ யாரால் பேச வைக்கப்படுகிறாய் என்பது உனக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. நீ ஒரு ஆடுதான். உனக்கு இப்போதைக்கு இலையும் தலையும் கொலைகளையும் வெட்டி போட்டுக்கு இருக்கிறாங்க. காரணம், உன்னுடைய தோல் அவனுக்கு தேவைப்படுது, உன்னுடைய கறி அவனுக்கு தேவைப்படுது, உன்னுடைய குருதி அவனுக்கு தேவைப்படுது. யாருக்கு? உன்னை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய மோடி வகையறாக்களுக்கு.
சரி.
அண்ணாமலைக்கு அது தெரியணும் முதல்ல. தான் ஒரு ஆடு, என்றைக்காவது ஒரு நாள் பலி கொடுக்கப்படுவோம், தூக்கி வீசிடுவாங்கங்க.
ஆமாங்க. அஞ்சு வருஷம் தான், ஆறு வருஷம் தான், அதிகபட்சம் ஆறு வருஷம்.
அவனுடைய வேலை திட்டத்தை நீங்க நிறைவேற்ற முடியாதுன்னு அப்படின்னு தலையசைச்சுட்டா போதும், அடுத்த வினாடியை தூக்கி எறிஞ்சிரும் நாக்பூர்னுடைய தலைமை. இதுதான் உண்மை.
சரி சரி.
ம்,
இப்போ இவரோட பொன்னார் பெரிய ஆள் தான், ஆனால் அவரால் இங்கே இருக்க முடியல, சஸ்டெயின் பண்ண முடியாது.
புரியுதுங்களா? ஆ, அதனால இங்க வந்து பாரதிய ஜனதாவினுடைய அரசியல் எல்லாம் முழுக்க முழுக்க அது ஒரு உள்குத்து அரசியல் தான்.
சரி.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, திருமாவை எடுத்துங்களேன்.
ம்.
திருமாவுக்கும் பாரதிய ஜனதாவுக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
சரிங்க.
அதாவது நீயும் வளரணும், நானும் வளரணும். அதுக்கு நீ என்ன பண்ணணும், இந்துத்துவ அர வாக்குகள் எல்லாம் கன்சாலிடேட் பண்றதுக்கு வசதியா திருமாவை பேச சொல்லுவாங்க.
சரிங்க.
யாரு? இந்த பாரதிய ஜனதா கும்பல் வந்து திருமாவை பேச சொல்லுது.
பாரதிய ஜனதா
இப்படி அப்படி பேசுனா என்ன செய்வாங்க? உடனே ஆட்டோமேட்டிக்கா இந்துக்கள் எல்லாம் ஓர் அணியில திரளுவாங்களா இல்லையா?
இந்துக்களை ஒன்று. ஆமாங்க.
அப்ப மறைமுகமா திருமாவளவன் யாருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கிறாரு?
பிஜேபிக்கு.
பிஜேபியுடைய வளர்ச்சிக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. அதனாலதான் தடா பெரியசாமி இப்ப உண்மையிலேயே பாரதிய ஜனதா திருமாவளவனை எதிர்க்கிறார் அப்படின்னு சொன்ன எதிர்க்கிற கட்சி அப்படின்னு சொன்னா, திருமாவளவனிலிருந்து அடுத்த நிலைமையில இருந்த தடா பெரியசாமியில நீங்க எதிர எதிரணியில நீங்க நிறுத்தி இருக்கணும்.
ம். ஆமாங்க.
ஏன் நிறுத்தலை? எதற்காக எல் முருகனை நீங்க நிறு கொண்டு வந்து நிறுத்துறீங்க, எல் முருகன் போன்ற ஆட்களை? அப்படின்னா தடா பெரியசாமி பாரதிய ஜனதாவும் இருக்கிறாரு, எல் முருகனும் பாரதிய ஜனதா, ரெண்டு பேருமே தலித், அதாவது ஒடுக்கப்பட்ட பிரிவுல இருந்து வந்தவங்க.
ம் ம் ம்
இப்போ எல் முருகன் வந்து அண்ணாமலைகிட்ட போய் ஒரு நெருக்கடியை கொடுக்கிறார்.
சரிங்க.
அண்ணாமலைக்குன்னு சொந்தமாலாம் அவர் முடிவுலாம் எடுக்க முடியாது. கேசவ விநாயகம் போன்ற அமைப்பு பொறுக்க பொறுப்பாளர்கள் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும்தான் அவங்க செய்ய முடியும். அதனாலதான் எல்முருகனை தாண்டி தடா பெரியசாமி வளர்ந்து விடக்கூடாது என்பதற்காக திருமாவளவனுக்கும் எல்முருகனுக்கும் இடையில தான் போட்டின்ற மாதிரி அங்கே கொண்டு வந்து நிறுத்துறாங்க.
சரி.
உண்மையிலேயே விடுதலை சிறுத்தைகளை எதிர்க்கணும்னு சொன்னா விடுதலை சிறுத்தைகள் இருந்து வெளியே வந்திருந்து வந்து உங்களுடைய கட்சிகளை சேர்ந்து இருக்கக்கூடிய தடா பெரியசாமியை அல்லவா நீங்கள் எதிரெதிராக நிறுத்தி இருக்கணும், ஒரே அணியிலிருந்து மோதுங்கடா அப்படின்னு.
ம். ஆமாம்.
ஏன் நீங்க தடா பெரியசாமியை வந்து நீங்க உள்ள வர விட்டுட்டு, எப்படி நம்ம விஜயதாரணியை உள்ள வர வச்சுட்டு அங்கேயும் பதவி இல்லை இப்ப இங்கேயும் பதவி இல்லைன்ற மாதிரி கழுவி விட்டாங்களா, அந்த மாதிரி தான் இங்க தடா பெரியசாமியும் பாரதிய ஜனதா ஆக்குது.
இங்கேயும் பதவி இல்லை. ஆமாங்க. சரிங்க.
அந்த வகையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், பரஸ்பர ஒரு ஒரு புரிந்துணர்வு திருமாவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் இருக்குது. இதுதான் உண்மை. அதனாலதான் நான் ஏற்கனவே மேற்கோள் காட்டியபடி விடுதலை சிறுத்தைகள், பாட்டாளி மக்கள் கட்சி, திமுக என்ற எல்லா கட்சிகள் இருந்தும், மேலும் சாதி கட்சிகள்ல இருந்தும் மத கட்சிகள்ல இருந்தும் ஐம்பது பேர் சீமான்ட்ட போன ஒரு வாரமா வந்துக்கிறாங்க.
ம்.
டெய்லி ஒரு நூறு நூறு பேர் சீமானுடைய இல்லத்துக்கு முன்னாடி கட்சியில சேர்வதுக்குன்னு அம்புட்டு இளவட்ட ரத்தங்கள் தான், எல்லா ரத்தங்கள் தான் சீமான்ட்ட வந்துருக்கிறாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் நம்முடைய கட்சியை, நம்முடைய ஜாதியை காப்பாற்றுவாங்க, நம்முடைய சமூகத்தை காப்பாற்றுவான், நம்முடைய மதத்தை காப்பாற்றுவான்னு இவங்களுக்கு பின்னாடி தெரிஞ்சாங்க. யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளுக்கு பின்னாடி இவங்க எல்லாம் எங்கே போய் சரணடைஞ்சாங்களோ அடுத்த நிமிஷமே ஆரம்பிச்சிட்டாங்க, சீமானத்தை நாடி ஓடி வர ஆரம்பிச்சிட்டாங்க வாலிப பசங்க.
ம்.
அதனால இன்றைக்கு காலத்தின் கட்டாயம் சீமானுடைய அரசியல் தான் ஒழிய மற்ற எந்த ஒரு அரசியலும் வெல்லவே வெல்லவே முடியாது.
சரிங்க.
உம்
அடுத்த கேள்வி, திமுக வந்து மறைமுக கூட்டணியில் இருக்கா பிஜேபியோட? இவங்க வந்து ஆள் பத்தலை அப்படின்னா இவங்க வந்து ஆதரவு கொடுத்து மத்திய மந்திரி ஆக வாய்ப்பு இருக்கா?
உறுதியாக. ஏ ஏன் அப்படின்னா இவர்கள் எப்பொழுதுமே தெளிவாக ஒன்றை சொல்வார்கள், மேலே ம மத்தியில காங்கிரஸ் வரணும், நாங்க கீழே கா திமுக இருக்கணும் அப்படின்னு இவங்க விரும்புவாங்க. அதே போல பாரதிய ஜனதாவும் நாங்கள் மேலே ஆட்சி செய்யணும், மாநிலத்தில் அவங்க அவங்களுடைய அவங்களுக்கு விருப்பமான பெரிய மாநில கட்சிகள் ஆளணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நாங்கள் விரும்பியதை மாநில ஒன்றிய அரசுல இருந்து நாங்கள் கேட்டு பெற்றுக் கொடுப்போம் மாநிலத்துக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
இதுல என்ன பிரச்சனை வரும் வரும் அப்படின்னு சொன்னா, இந்த யானை அசுர பலம்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
ம்.
பெரும்பா பெரும்பான்மையை ஒரு கட்சி எடுத்துட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே இந்திரா காந்தி செய்தது போல மிசா போன்ற பெரிய பெரிய கொடும் நாசகார வேலைகளை, அதாவது இந்திய அரசியல் சட்டத்தை கேள்விக்குள்ளாக்கிடுவாங்க.
எடுத்துட்டா. ம்.
ரெண்டு முறை, ஒரு முறை அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில இந்தியா விடுதலை பெற்று வந்துச்சு.
சரி.
மீண்டும் இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஒரு பெரிய விடுமுறை கொடுத்தாங்க ரெண்டு ஆண்டுகள் இந்திரா காந்தியினுடைய காலத்துல.
சரி.
அப்புறம் மறுபடியும் அதற்கு பெரிய சட்ட போராட்டம் பண்ணி மீண்டும் இந்திய அரசியல் சாசனம் மறுபடியும் உயிர் பெற்று அந்த ரெண்டு கால ரெண்டு ஆண்டுகள் இந்திய விடுதலை பெற்றதுக்கு பின்னாடி ரெண்டு ஆண்டுகள் இந்திய அரசியல் சாசனத்துக்கு வேல்யூவே இல்லாம போச்சுது.
ம். ம். சரிங்க.
சர்வாதிகார ஆட்சி அங்கே நடந்துச்சு. காங்கிரசினுடைய ஏற்கனவே பழைய வரலாறு அப்படி.
ம்.
இன்றைக்கும் நாற்பது நாள் ஐம்பது சட்டங்களுக்கு கையெழுத்தை போட்டு முடிச்சிட்டாங்களா இல்லையா பாரதிய ஜனதா கட்சி?
ஆமாம். எந்த ஒரு கலந்துரையாடலும் இல்லை.
இல்ல. அந்த ஹவுஸ்ல, பார்லிமெண்ட் ஹவுஸ்ல எந்த விதமான விவாதமும் கிடையாது.
ம்.
காரணம் என்ன? பெருவாரியா இருக்கிறான், பெரும்பான்மையா இருக்கிறான், நினைச்சதை சாதிச்சிடறான்ல.
பெரும்பான்மையாக இருக்காங்க. ம்.
அப்போ மாநிலங்களுடைய நலன்கள்லாம் இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கான்னா கிடையாது.
அதனால் சரிங்க.
அவன் நினைச்சதை சாதிக்கிறதுக்கு தான் இந்த பெரும்பான்மை உதவுமே ஒழிய மாநிலங்களுடைய நலன்கள் பாதுகாக்கப்படுவது கிடையவே கிடையாது. அதற்கான வாய்ப்புகளும் இல்லை. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அந்தந்த மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள், அந்தந்த மாநிலத்தைச் சேர்ந்த மாநில கட்சிகள், அதுவும் குறிப்பாக இனவழி தேசிய அரசியலை பேசக்கூடிய கட்சிகளுக்கு மட்டும் வாக்களித்தால் மட்டும்தான் இந்த மாநிலம் பாதுகாக்கப்படும்.
சரிங்க.
திமுக இனவழி தேசிய அரசியலை பேசுதா?
இல்லை.
கிடையாது, பேசாது. நாமெல்லாம் திராவிடர்களை ஒட்டுமொத்தமா அஞ்சாறு மாநிலத்தை சேர்த்துக்கு பேசிக்கிருக்கோம். சரி, அப்படித்தான் பேசுதுன்னு பார்த்தா மற்ற மாநிலங்களே அதை போய் பேசுதுன்னா கிடையாது. அவங்களுக்கு கிளையே கிளைகளே கிடையாது.
சரிங்க.
இங்கே மட்டும்தான் தமிழர்களை ஏமாற்றுவதற்காக இவங்க செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இந்த தமிழர் நிலத்துல, தமிழ் பேசும் இந்த மண்ணில தமிழர்களுடைய நலன்கள் உட்பட எல்லாருடைய நலன்களும் பாதுகாக்கப்படணும்னு சொன்னா இங்கே தமிழர்களுக்கான அரசியலை பேசக்கூடிய தனித்த அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் வெல்வதுதான் மிக சிறந்த முடிவாக இருக்குமே ஒழிய பாரதிய ஜனதாவுக்கு மாற்று காங்கிரஸ் கிடையாது, காங்கிரஸுக்கு மாற்று பாரதிய ஜனதாவும் கிடையாது.
சரிங்க.
ம்
ஆனால் வந்து அடுத்த கேள்வி வந்து ஆரியத்தை எதிர்க்க திராவிடம் மட்டுமே உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது உங்களுக்கு கருத்துங்க?
ஏற்கனவே நம்ம பலமுறை நம்ம சொல்லியிருக்கிறோம் ராஜா, ஆரியத்தை எதிர்க்கிறது திராவிடம் அப்படின்றதெல்லாம் கிடையாது, திராவிடத்தை எதிர்க்கிறது ஆரியமும் கிடையாது.
ம். ம்.
அப்படி வயசு வருஷம் போட்டுக்குங்க, ரெண்டுமே கள்ள குழந்தைகள்.
ம்.
திராவிட ஆரியத்து ஆரியம் பெத்து போட்ட கள்ள குழந்தை தான் திராவிடம். ஏன்னா ஆரியம்ன்றது சமஸ்கிருத சொல் மாதிரி திராவிடம்ன்றது சமஸ்கிருத சொல் தான்.
சரிங்க.
ஆரியம் எப்பொழுதுமே தங்களுக்குள் சண்டை இருக்கிறது போல, பிணக்கு இருக்கிறது போல, அல்லது ஆரியத்தை நாங்கள் தான் எதிர் எதிர்க்கிறோம் என்பது போல இந்த திராவிடர் திராவிடர் கும்பல் அவர்கள் வந்து நாடகம் போடுவார்கள்.
ம்.
காரணம் ஏன் அவங்க நாடகம் போடுறாங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே ஆளுக தான்.
சரிங்க.
எங்க ஊர்ல ஒரு சந்தை அடிக்கடி திங்கட்கிழமை தோறும் வார சந்தை கூடும்.
சரிங்க.
இது நான் பார்த்த காட்சி. தகப்பனும் மகளும் தனித்தனி கடைகளாக பக்கம் பக்கமாக என்ன செய்வாங்கன்னா அந்த சாலையோரமா வியாபாரம் பண்ணுவாங்க.
வியாபாரம் பண்ணுறாங்க.
ஏதோ ஒண்ணு வெங்காயத்தையோ தக்காளியோ கத்தரிக்காவோ ஒரு பெரிய குவியலா குமிச்சு வச்சிருப்பாங்க.
ம்.
அப்பா வந்து ஒரு கிலோ முப்பது ரூபான்னு விற்பார், மக இருபது ரூபான்னு விற்பாங்க.
ம்.
ஆனா உண்மையிலேயே நீங்க செய்தித்தாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையான தக்காளி விலை அன்னைக்கு வந்து பத்து ரூபா தான் இருக்கும்.
சரி.
மக இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க, அப்பா முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனா உண்மையான விலை அங்கேயே வந்து ஒரு ரெண்டு பேருக்கு லாபம் இருக்கா?
பத்து ரூபா.
பத்து ரூபா.
ஆமாங்க.
இவருக்கு இருபது ரூபா லாபம் இருக்கு, இந்த பிள்ளைக்கு பத்து ரூபா லாபம் இருக்குது.
ஆ பத்து ரூபா.
இப்ப என்ன பண்ணுவாங்கன்றத சொல்லுங்களேன். விறு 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 விறுன்னு என்ன செய்வாங்க, இந்த இருபது ரூபாய் பக்கம் மக்கள் வந்து குவி குவிவாங்க. ஏன்னா இது முப்பது ரூபா, இது இருபது ரூபா இல்ல, ரெண்டும் பார்த்தா ஒரே பொருளாக தான் இருக்குது.
ம்.
நான் ஒரே தோட்டத்திலேருந்து தானே பறிச்சு வந்திருக்காங்க அப்பா தந்தையும் பிள்ளையும்.
ஆமாங்க.
இந்த பொருள் அப்படியே கத்தரிக்காவோ அல்ல தக்காளியோ குமித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருளை வந்து அப்படியே விற்று தீரும் போது அந்த கிடைக்கிற அந்த இடைவெளியில என்ன செஞ்சிருவாங்கன்னா, அப்பா டக்குன்னு ஒரு கூடை எடுத்து அள்ளி தக்காளியை கொண்டு வந்து இந்த பிள்ளையோட இந்த இதுல குவியல்ல கொண்டு வந்து குமிச்சிருவார்.
ம். சரிங்க.
பார்த்தா எல்லாரும் ஈ ஓட்டிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க,
ம்.
இவங்க மட்டும் விறுவிறுவிறுன்னு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல வித்து முடிச்சுட்டு போயிடுவாங்க. இதை நான் பார்த்துருக்கிறேன், இந்த மாதிரி எல்லாம் சம்பவங்கள்.
சரி. நேர்லயே பார்த்துருக்கீங்க.
இது இது இதே மாதிரிதான் இங்க ஆரியமும் திராவிடமும் தங்களுக்கு ஏதோ ரெண்டு பேருக்கு இடையில சம்பந்தமே இல்லாத போல ரெண்டு பேரும் மாறி மாறி நடிப்பார்களே ஒழிய ரெண்டு பேரும் ஒரே ஆட்கள் தான்.
ம். ம்.
இவர்களுக்குள்ள ஒரு லாப நட்ட கணக்கு இருக்குது.
ம்.
உங்களையும் என்னையும் பேக்காக்குறது தான் அவங்களுடைய அடிப்படை நோக்கமே ஒழிய வேற ஒன்றும் கிடையாது.
சரிங்க.
திராவிடமும் தேவையில்லை, ஆரியமும் தேவையில்லை. அப்படி இது ஆரியத்தை எதிர்ப்பது திராவிடம் சொன்னா நீங்க தான் எழுதியிருக்கிறீங்க, நாங்க தான் உங்களை எதிர்க்கிறது நாங்க தான் சொல்லிக்கிட்டு ஆரியம் மாயைன்னு வேற எழுதி தொலைஞ்சிருக்கிறீங்களே.
ஆமாங்க.
புஸ்தகம் எழுதுனீங்களா இல்லையா?
எழுதுங்க.
அறிஞர் அண்ணாதுரை முதலியார் எழுதியிருக்கிறாரா இல்லையா?
எழுதிருங்க.
ஆரியத்து ஆரியம்னு ஒண்ணு இருக்குது, அப்ப இருந்தா தானே எதிர்க்கிறதுக்கு நீங்க வேணும். ஆரியமே மாயைன்னு சொன்னா அப்ப திரா அதை எதிர்ப்பதாக சொல்லக்கூடிய திராவிடமும் மாயை தான்.
ம்.
அதனால ஆரியம் திராவிடத்தை எதிர்க்காது, திராவிடம் ஆரியத்தை எதிர்க்காது. ரெண்டும் சண்டை போடுற மாதிரி நடிக்கும்.
சரிங்க. சரி, நன்றிங்க ஐயா. உங்கள் பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கி இந்த கேள்வி பதிலளித்ததுக்கு மிக்க நன்றி.
அடுத்த.
உங்களின் கேள்விகள் அடுத்த காணொலியில் இடம்பெற Valari ஜிமெயில் டாட் காம் தொடர்பு கொண்டு உங்களின் கருத்துக்களை பகிரலாம். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.